கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல், சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி, சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி, வல்லதமிழ் மக்களெல்லாம், வல்லதமிழ் மக்களெல்லாம் வணங்கும் நகராகும், வணங்கும் நகராகும். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இலைகள் மரத்துக்கென்ன மேலாடையோ, இலைகள் மரத்துக்கென்ன மேலாடையோ, இடைகள் மறைத்து கட்டும் நூலாடையோ, இடைகள் மறைத்து கட்டும் நூலாடையோ. கட்டிக்கொண்ட கள்வன் யாரோ, கட்டிக்கொண்ட கள்வன் யாரோ, கள்வனுக்கும் என்ன பேரோ, கள்வனுக்கும் என்ன பேரோ. மலையை தழுவி செல்லும் நீரோட்டமே, மலையை தழுவி செல்லும் நீரோட்டமே, கலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே, கலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே.